வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு தபுதாரன், அத்தியாயம் ஏழு. நாட்கள் அதன் போக்கில் ஓட தபு அவளது தேர்வுகள் முடிந்த பின்பும் விடுமுறை நாட்களில் எல்லாம் வேலைக்கு மட்டும் தினமும் வந்து சென்று கொண்டிருந்தாள். எப்போதும் போல தினமும் வேலை முடித்துவிட்டு கையில் ஐம்பது நூறு என்று வாங்கி செல்வாள் என்றாலும் அன்றொரு நாள் யாரென்றே தெரியாத ஒரு மனிதனுடன் இருந்த நினைவுகள் இன்னமும் தபுவின் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. பொதுவாக தன்னிடம் வரும் ஆண்கள் மனதை பார்ப்பதில்லை என்பதை இந்த சில நாட்களிலேயே அறிந்திருந்தாள். அந்த நேர உணர்ச்சிகளின் வடிகாலாகவும் உடம்பின் தேவையை பூர்த்தி செய்யவும் மட்டுமே பெண்களை தேடி ஆண்கள் வருகிறார்கள் என்றாலும் அவன் மட்டும் அதில் வித்தியாசமாக தெரிந்தான். பெயர் கூட தெரிந்திராத ஒரு ஆணுடன் இருந்த தருணங்களை அவளும் அவளது வயதும் பிற ஆண்களுடன் ஒப்பிட செய்து சோர்ந்தே போனது. அதற்கு முக்கிய காரணம் இதுவரை எவரும் தந்திராத ஒரு அனுபவத்தை அவன் தந்திருந்தான். அவள் அறியாத இன்னொரு விடயம் இதுவரை தான் எவருக்கும் செய்யாத ஒன்றைத்தான் அவன் அவளிடம் செய்திருந்தான் என்பது. தபுவின் படிப்பும் வேலையும் எப்போதும் போல தொடர்ந்து கொண்டிருக்க ரங்கன் தனது வேலைகளில் எல்லாம் தேர்ந்து முன்னேறி கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்போதெல்லாம் அவனது பெயர் அடிக்கடி காவல்துறையால் உபயோகப்படுத்தப்பட்டது. ஆனாலும் அரசியல்வாதிகள் உபயோகிக்கும் பெயரும் அவனுடையதே என்பதால் அவனை நெருங்க முடியாத இடத்திற்கு சென்று கொண்டிருந்தான். கடத்தல், கொலை, கொள்ளை என்ற அவனது உலகம் விரிவடைந்து கொண்டே சென்றது. எப்போதெல்லாம் அவனுக்கு கண்மணி அக்காவை சென்று பார்ப்பது கூட கஷ்டமாக இருந்தது என்பதால் அவன் ஆள் அனுப்பி அவனது வீட்டிற்கே பெண் வரும்படி வைத்துக் கொண்டான். கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் கழிந்திருக்க தபுவும் ரங்கனும் அன்று அவன் வீட்டில் சந்தித்துக் கொண்டனர். தபு தனது மூன்றாம் ஆண்டு படிப்பை தொடர்ந்தபடியே இன்னும் இந்த வேலையை செய்து கொண்டிருக்க கண்மணி அக்கா கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் கழித்து ரங்கனிடம் அனுப்புவதற்கு வேறு ஆள் இல்லாமல் போனதால் தபுவை போகச் சொன்னார். ஆனால் தபுவோ வீட்டிற்குள்ளேயே என்றால் பரவாயில்லை, அதை விடுத்து இன்னொரு இடத்திற்கு செல்வது தனக்கு பாதுகாப்பாக இருக்குமா என்று பயந்தாள். தனது பாதுகாப்பு என்பதை விட குடும்பமானம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது அவளுக்கு மனதில் உறுத்த கண்மணி அக்காவைத்தான் பரிதாபமாக பார்த்தாள். வெளியிடத்துக்கு போறதுக்கு யோசனையா இருக்குதுமா, கொஞ்சம் வேற யாராச்சும் இருக்காங்களா பாருங்களேன் என்று கண்களில் பரிதவிப்போடு கேட்க, பவித்ராவும் வரல, ராணி கூட இன்னைக்கு தலைக்கு குளிச்சுட்டா, நாளை மறுநாள் தான் வருவா. இந்த ஜெயா காலையில இருந்து மூணு பேரை பார்த்துட்டு உடம்பு வலிக்குதுன்னு தூங்குறா. இப்பவும் அனுப்புனா ராத்திரி வீட்டுல பிள்ளைகளை பாத்துக்க முடியாது. எப்படி சிக்கிக்கிட்டேனே, நான் வேணா உனக்கு துணைக்கு வரட்டுமா? அவனே எப்பவாவதான் கேட்பான், அவனுக்கு எப்படி இல்லைன்னு சொல்றது என்று அவர் யோசிக்க, சரிங்கம்மா வரேன், ஆனா வெளிய என்றவள் இன்னும் தயங்க, கவலைப்படாதரா, நான் உன்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிட்டு வரேன் என்று அவளை அழைத்துக் கொண்டு கண்மணி ரங்கனின் வீட்டிற்கு சென்றார். அங்கே செல்லும் வரை ரங்கனைத்தான் பார்க்க போகிறோம் என்றும் அவளுக்கு தெரியாது. ரங்கனின் தனிப்பட்ட அறைக்குள் தபுவை அழைத்துக் கொண்டு நுழைய அதுவரை ஏதோ ஒரு பெண் வருகிறாள் என்று நினைத்திருந்தவன் கண்மணி அக்காவின் சத்தத்தில் நிமிர்ந்து பார்க்க தபு எப்போதும் போல முகத்தை மறைத்துக் கொண்டு பர்தாவுடன் நின்றாள் வாசல் அருகே.
என்னக்கா நீ வந்திருக்க என்று ரங்கன் உற்சாகமாய் சொல்ல, அந்த உற்சாகம் கண்மணி அக்காவை பார்த்ததால் அல்ல என்று அப்போது அவன் மனதிற்கு புரியவில்லை. ஆசைதாண்டா உனக்கு என்று அவன் குமட்டில் குத்தியவர், நீயே எப்பாவதான் அக்காவை தேடி வருவ, இன்னைக்குன்னு பார்த்து வீட்டுல யாருமே இல்ல, இவ மட்டும்தான் இருந்தா, வெளியிடம்னு கொஞ்சம் தயங்குனா அதான் துணைக்கு வந்தேன், சார் நான் வெளியே உட்காந்துருக்கேன் என்று அவர் சொல்லிவிட்டு தபுவிடம் சிறு தலையசைப்புடன் கிளம்ப அவளும் தலையசைத்தாள். கதவருகே சென்றவள் மறுபடியும் திரும்பி, ரங்கா அந்த புள்ள முகத்தை காட்டாது பாத்துக்கோ என்று சொல்ல, தெரியும்க்கா ஏற்கனவே வந்திருக்கேல்ல என்றான் இயல்பாக. அப்படியா, ஞாபகம் இல்ல, சரி பாத்துக்கோ, வர வர மறதி ஜாஸ்தியா போச்சு என்று அவர் கிளம்பினார். கதவை சாத்திய தபு அறையை நோட்டமிட ஆண்கள் இருக்கும் இடத்திற்கு சற்றும் குறையாமல் இருந்தது அந்த இடம். ஒருவித பயம் அவளை சூழ்ந்து கொள்ள, என்னவுல அங்கே நின்னுட்ட, வா இப்படி வந்து உட்கார் என்று அவன் மேல் சட்டையை கழட்ட அவள் அமைதியாக வந்து அமர்ந்தாள். என்ன புள்ள அமைதியா இருக்கிற, அன்னைக்கு நல்லா பேசுனியே என்று அவன் சொல்ல, ஆ ஒன்னும் இல்ல, பொது இடம் இல்ல, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. என்ன மீறி எவன் இங்க வருவான், அதெல்லாம் பயப்படாத, சந்தோஷமா இரு, அப்பதான் எனக்கும் திருப்தியா இருக்கும் என்று அவளை அணைத்தவன் மொத்தமாக அவளுள் கலந்து போனான். கோடி கழித்த பின்னர் அவள் இயல்பாக இருப்பது போல் தோன்ற, என்னை கட்டிக்கிறியாப்புல என்று சற்றும் சலனமில்லாத குரலில் சொல்லியவன் ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைக்க, அவன் ஏதோ சொல்லி அவளுக்கு ஏதோ தவறாக கேட்டுவிட்டதோ என்று எண்ணியவள் மறுபடியும் அவன் புறம் திரும்பி, என்ன சொன்னீங்க என்றாள். என்ன கட்டிக்கிறியான்னு கேட்டேன், உனக்கு சரியாதான் கேட்டுச்சு என்றான் தான் பிடித்துக் கொண்டிருந்த சிகரெட்டின் புகையை வெளியேற்றியபடி. இவ்வளோ நேரம் கட்டிக்கிட்டு தானே இருந்தோம் என்று சிரித்து சொல்லிவிட்டு அவள் எழுந்து தன் உடைகளை சரி செய்ய, இங்க வா இப்படி உட்கார் என்றான் ஆழ்ந்த குரலில். அந்த குரலில் அவளுக்கு என்ன தோன்றியதோ அவனுக்கு அமைதியாக கீழ்ப்படிந்தாள். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உன் கூட இருக்கணும்னு தோணுது, இது மாதிரி எனக்கு யார்கிட்டையும் தோணல என்றான். அவளின் முகத்தை ஆழமாக பார்த்தபடி. முகம் மறைக்கப்பட்டிருக்க அவளது பர்தாவின் வழியே திரை போன்ற மெலிதான நுனியின் நடுவே அவள் கண்கள் மட்டுமே தெரிந்தது. அதில் எதையும் கண்டு கொள்ள முடியவில்லை. நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு தெரிஞ்சு அப்படி பேசுறீங்களே, யோசிச்சு சொல்லு, ஆனா சரின்னு சொல்லு என்றபடி சட்டை பையில் இருந்த காசை எடுத்தான். பார்க்கலாம் என்றவள் கை நீட்ட காசை கொடுக்காமல் அவளது கையை பிடித்துக் கொண்டு சிரிக்க முதல் முறையாக அவள் மனம் திடுக்கென்று அடித்தது. காசுக்காக உடம்பை விற்பது வேறு, ஆனால் அவன் தன் உடலை தொடாமல் மனதை தொட முயற்சி செய்கிறான் என்று மூளைக்கு செய்தி போக அவனிடமிருந்து சிரமப்பட்டு கைகளை விலக்கிக் கொண்டாள்.
காசை கண்மணி அம்மா கிட்டே கொடுத்துருங்க என்று அவசரமாக அங்கிருந்து வெளியேறியவள் வெளிறு போன முகத்துடன் அவனை திரும்பி பார்க்க அவனுக்கு அவளது உணர்வுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் பார்க்க முடியவில்லை. மெதுவாக உள்ளே இழுத்த புகையை வெளியே விட்டபடி அவள் சென்ற திசையையே பார்க்க ஓட்டமும் நடையுமாக கண்மணி அக்காவை அழைத்துக் கொண்டு கிளம்பி விட்டாள். குனிந்து புன்னகைத்துக் கொண்டவன் தலையை இடவளமாய் ஆட்டிக்கொண்டான். தபுவிற்குத்தான் ரங்கன் யாரென்றும் தெரியாது. அவனுக்கு கிட்டத்தட்ட ஊருக்குள் இருக்கும் அத்தனை பெரிய தலைகளையும் பழக்கம் என்றும் தெரியாது. அதையும் மீறி தன்னை தேடுகிறார் என்றும் தெரியாது. அதற்கு என்ன காரணம் என்றும் தெரியாது. ரங்கன் சொன்ன விஷயங்களையே மனதில் நினைத்துக் கொண்டிருந்தவள் கண்மணி அக்கா வீட்டிற்கு செல்வதால் தான் இந்த பிரச்சனையே வருகிறது என்று நினைத்து அங்கே செல்வதை ஒரு வாரம் தவிர்த்தாள். அந்த ஒரு வாரத்திற்குள் ரங்கன் அவளை பற்றி விசாரிக்க தொடங்கியிருந்தான் என்பதை அவள் அறிந்திருக்கவில்லை. ஏதோ அவள் உடலின் மேல் உள்ள ஈர்ப்பு அவனை ஒருவித மோகத்தில் அப்படி ஒரு வார்த்தை சொல்ல வைத்தது என்று நினைத்தாள். அவள் அங்கே போவதை நிறுத்தி கொண்டால் நிச்சயம் தன்னை மறந்துவிட்டு எப்போதும் போல மது மாது என்று சுற்றித் திரிவான் என்று நினைத்தாள். ஆனால் அவளே நினைத்து பார்க்காத ஒன்று அவன் அவளை தேடி வருவான் என்பதே. ரங்கன் தன் முகத்தையும் பார்த்ததில்லை. அதோடு கூட தனது விவரங்களும் அவனுக்கு தெரிந்திருக்கும் வாய்ப்பில்லை. அந்த விடயத்தில் கண்மணி அம்மாவை அவள் முழுதும் நம்பினாள் என்பதால் தன்னை கண்டுபிடிப்பது அவ்வளவு சுலபம் அல்ல என்று நினைத்தாள். ஆனால் அதற்கு நேர் மாறாக அவளது கல்லூரி வாசலுக்கு எதிரே இருந்த பேருந்து நிறுத்தத்தில் தனது புல்லட்டில் அமர்ந்தபடியே அவனது கூட்டாளியுடன் பேசிக் கொண்டிருக்க அவளுக்குத்தான் தூக்கி வாரி போட்டது. அத்தியாயம் எட்டு. சாப்பிடுங்க தாத்தா என்று கிண்டிய உளுந்தங்களியை சிறு கிண்ணத்தில் வைத்து தாத்தாவிடம் ரேவதி கொடுக்க, எனக்கு வேண்டாத்தா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க என்று அமைதியாக அமர்ந்துவிட, என்னாச்சு தாத்தா, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீரு, உடம்புக்கு எதுவும் பண்ணுதா என்று வசந்தன் அவசரமாய் அவரை கேட்டான். ஒன்னும் இல்லடா என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்க அவர்கள் வீட்டின் அருகே நகரத்தின் வாசனையோடு ஒரு கார் வந்து நின்றது. யார் மாமா அது, பட்டத்தாளுக மாதிரி தெரியுது என்று ரேவதி வசந்தனிடம் கேட்க, தெரியலையே என்று அவனும் அவர்களைத்தான் கூர்ந்து பார்த்தான். அதற்குள் காரில் இருந்து இறங்கியவர்கள் இவர்களை நோக்கித்தான் வர, மாமா நம்ம வீட்டுக்கு தான் வராங்க என்று மெதுவாக சொன்னவள் வீட்டின் முன் சமைத்து வைத்திருந்த பொருட்கள் சிலதை ஒதுக்கியபடி இடத்தை சுத்தம் செய்ய, விடுரேவா உடம்பு அரட்டாத என்று சொன்னவன் எதிர்நோக்கி வந்தவர்களை, யாருங்க, யார் வேணும் என்று வர, சார் நாங்க சேனல்ல இருந்து வர்றோம், தாரங்கன் ஐயா வீடு இதானே என்று அவர்களுடன் வந்த பெண்மணி கேட்க, ஆமாங்க வாங்க என்று அவர்களுக்கு நார்க்கட்டில எடுத்து போட்டவன், தாத்தா உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க என்று அவர் தோள் தொட்டு சொன்னான். உம் உம் என்று மட்டுமே பதில் வந்தது. அவர் வேறு சிந்தனையில் இருந்தார் என்பதை அவனும் புரிந்து கொண்டு, சொல்லுங்க, என்ன விஷயம்? எங்க தாத்தா தான் என்று வசந்தன் அவர் அருகே தோளை பிடித்தபடி நிற்க, ரொம்ப சந்தோஷம் சார். நான் முன்னமே சொன்ன மாதிரி நாங்க இந்த சேனல்ல இருந்து வரோம். எங்க சேனல்ல இந்த விருதுகள் நிகழ்ச்சியில் கடந்த அஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கோம். அதுல இந்த வருஷம் வாழ்நாள் சாதனையாளர் விருது நம்ம தாரங்கன் சாருக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணிருக்கோம். நீங்க அவசியம் வந்து விருது வாங்கி எங்க நிகழ்ச்சியில கலந்துக்கணும். உங்களுக்கு இந்த விருது கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை என்று அவர்கள் பேசிக்கொண்டே போக கிட்டத்தட்ட ஒரு நேர்காணல் போல சில பல கேள்விகள் கூட கேட்டு தாரங்கன் பற்றியும் அவரது சேவைகள் பற்றியும் பேசி மகிழ்ந்து கிளம்பி சென்றனர். வசந்தனுக்கும் ரேவதிக்கும் அவ்வளவு மகிழ்ச்சி என்று பேசிக் கொண்டிருக்க தாரங்கன் பெரிதாக எதுவும் அலட்டிக் கொள்ளாமல், எப்ப போகணும்னு சொல்றாங்க என்று கேட்டார். அடுத்தாரம் தாத்தா, டிவியில என்னைக்கு வரும்னு தெரியல என்றான் வசந்தன். கண்டிப்பா நான் வரணுமா சதா என்றார். என்னது இப்படி சொல்றிய? உங்களை பாக்குறதுல நீங்க பேசுறதுல எவ்வளவு பேர் சந்தோஷப்படுறாங்க தெரியுமா? ஒவ்வொரு தடவை படம் எடுத்து போடும்போதும் அவ்வளவு கமெண்ட்ஸ் வருது. நீங்க தான் அதெல்லாம் படிக்கிறதே இல்ல என்று ரேவதி சொல்ல, எனக்கு அதெல்லாம் மனசு ஓடலத்தா, ஒட்டவும் இல்ல என்று பெருமூச்சு விட்டார். தாத்தா என்று வசந்தன் அவர் தோளை தொட, வசந்தா எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, நான் டவுனுக்கு போயிட்டு வரட்டுமா என்று கேட்டார். நானும் வரேன் தாத்தா, நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்களே, தனியா எப்படி அனுப்ப, இல்லைன்னா நாளைக்கு போவோமா என்றான் கரிசனையாய். இல்லடா, நான் போயிட்டு வரேன் என்று அவன் பேசியதை சட்டை செய்யாமல் தனது சட்டையை அணிந்து கொண்டு, ஏத்தா நான் கிளம்பட்டுமா, உனக்கு எதுவும் வாங்கியாரணுமா என்று ரேவதியிடம் கேட்க அவள் கேள்வியாக வசந்தனை பார்த்துவிட்டு அவரிடம் திரும்பி, இல்ல தாத்தா, நீங்க போயிட்டு சீக்கிரம் வந்திருக்க, நான் சமைச்சு வைக்கிறேன் என்றாள். சரிதா, சூதானமாரு, வசந்தா பாத்துக்க என்று தளர்ந்த நடையுடன் துண்டை உதறி தோளில் போட்டபடி நடக்க, தாத்தா என்று ரேவதி அழைத்தபடி தன் பெரிய பெரிய வயிறை பிடித்துக் கொண்டு சற்று பெரிய அடிகளை எடுத்து வைக்க, என்னதா எது வேணுமா, மெல்லவா என்றார். இல்ல தாத்தா, நான் வேணா கூட வரவா என்றாள் அவரது முகத்தின் வாட்டத்தை பார்த்து. இல்லத்தா, பொம்பளை பிள்ளைய அங்கனெல்லாம் வரக்கூடாது, அது நீ புள்ளத்தாச்சி வேற, நீ உன் புருஷனோட இரு என்று சொல்ல, சரி என்று அனுப்பியவள் வசந்தனை தேட அவன் யாரிடமோ தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தான் வயல் வரப்பில் நடந்தபடி. அவன் வருவதற்காக அங்கே காத்திருக்க தாரங்கன் டவுனுக்கு செல்லும் மினி பஸ்ஸில் ஏறி அமர்ந்தார். அதன்பின் அவரது நினைவுகள் எல்லாம் பின்னுக்கு சென்றது தன் மனைவியை நோக்கி. முப்பது நிமிட பயணத்திற்கு பின் டவுனுக்கு வந்தவர் அடுத்த பேருந்து ஏறி பசுமலை அடிவாரத்தில் இருந்த கல்லூரி வாசலுக்கு சென்றார். அன்றைய பசுமையான நினைவுகளை எண்ணி அந்த கல்லூரி எதிரே இருந்த பேருந்து நிறுத்தத்தின் நிழற்குடையில் அமர்ந்து அந்த கல்லூரியின் நுழைவாயிலை வெறித்துக் கொண்டிருந்தார். அன்று தோழியுடன் பேசியபடி நடந்து வந்த தபசம் ஃபாத்திமா என்றும் அவர் கண்களுக்கு மட்டும் பசுமையாக தெரிந்தாள். இதழில் சிறு புன்னகையோடு அங்கேயே வெகுநேரம் அமர்ந்திருந்தார். தன்னை அடையாளம் தெரியாது என்ற தைரியத்தில் ரங்கனின் அருகிலேயே தன் தோழியோடு பேசியபடி பேருந்திற்காக நிற்க வண்டியிலிருந்து இறங்கியவன், தபு என்று அவள் அருகே வந்து பேச முற்பட அதற்குள் பேருந்து வந்ததும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஏறி அமர்ந்து கொண்டாள். யாரடி அது என்று உடனிருந்த தோழி கேட்க, தெரியலடி. உன் பேரு தானே சொன்னாங்க, தெரியலன்னு சொல்ற? அதான் எனக்கு தெரியல என்று சொன்ன ஃபாத்திமாவிற்குமே அதே கேள்விதான். தன்னை எப்படி அடையாளம் கண்டு கொண்டான், தனது பெயர் எப்படி தெரியும் என்ற யோசனையோட பேருந்தில் அமர பேருந்து இன்னும் எடுக்கப்படாமல் இருந்தது. எங்கே அவன் வந்து ஏறிக்கொள்வானோ என்று அவள் பதட்டப்பட அவன் புல்லட்டை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். அப்பாடா என்று அவள் பெருமூச்சு விட, அண்ணி என்று அவளை யாரோ ஒருவன் அழைத்தான். கூட்டத்தில் யாரோ எவரையோ அழைக்கிறார்கள் என்று தன் தோழியுடன் பேசியபடி வர, அண்ணி உங்களைதான் என்றான் அவள் சீட்டின் அருகே நின்ற ஒருவன். அவனை கேள்வியாக நிமிர்ந்து பார்க்க, அண்ணே உங்களை அடுத்த ஸ்டாப்ல இறங்க சொன்னாங்க. யார் நீங்க? புரியலையே. ரங்க அண்ணே சொன்னாங்க, பஸ் நிக்கும், கொஞ்சம் இறங்குறீங்களா? என்ன பேசுறிய? யார் நீங்க? நீங்க சொன்ன நான் ஏன் கேட்கணும் என்றவள் பயந்து போய் கோபமாக பேச, அண்ணி அண்ணன் முன்னாடியே போயிருச்சு நீ, நீங்க இறங்கலன்னா கண்டிப்பா வண்டி எடுக்க விடாது, சலம்பல் பண்ணோம், அப்புறம் எல்லாரும் பாப்பாங்க என்று அவன் தலையை சொரிய, என்னடி நடக்குதுங்க என்றாள் தோழி. எனக்கும் தெரியல, நீயும் வரியா என்று தோழியை துணைக்கு அழைக்க, அவங்க எல்லாம் வேணாம் நீ, நீங்க மட்டும் வாங்க, அமைதியா வந்துட்டா யாருக்கும் தெரியாம திரும்ப அண்ணனே அனுப்பி விட்டுருவாங்க என்று அவன் முன்னே இறங்குவதற்கு படி அருகே செல்ல, இப்ப என்னடி பண்றது என்றாள் நகத்தை கடித்தபடி. அதான் எனக்கும் புரியல என்றாள் தோழி. பேசிக் கொண்டிருக்கும் போதே மாங்குளம் நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து அடுத்த நிறுத்தத்தில் நிற்க எவரும் இறங்கவும் இல்லை ஏறவும் இல்லை என்றாலும் பேருந்தை எடுத்த பாடில்லை. அவள் இன்னும் இறங்காததை கவனித்த நடத்துனர் அவள் இறங்காமல் ரங்கன் வண்டியை எடுக்க விட மாட்டான் என்று அறிந்து, இந்தாமா ஏறிக்கிற ஸ்டாப் இறங்கணும்னு கேட்டியே, இங்கேதாமா இறங்கு என்றார். என்ன என்று ஃபாத்திமா திருத்திருக்க, இறங்குமா நேரம் ஆகுது என்று அவர் சொன்னதும் பேருந்திலிருந்த அனைவருமே அவளை பார்க்க வேறு வழி இல்லாமல் அவள் இறங்கினாள். இறங்கிய இடத்தில் அவளுடன் பேருந்தில் பேசியவனும் நிற்க இவள் இறங்கியதும் அவளை கடந்து போவது போல சென்று, இப்படியே பொடிநடையா போங்க நீ, ஏரிக்கரை ஓரத்துல அந்த பக்கமா திரும்பினதும் ஒரு ஆலமரம் இருக்கும், ரோட்டு பக்கம், யாருக்கும் தெரியாது, அண்ணன் அங்கதான் இருக்கு, போங்க என்று சொல்லிவிட்டு சாலையை கடந்து எதிர்ப்புறம் இருந்த தேநீர் கடைக்குள் நுழைந்து விட்டான். என்னது என்று எரிச்சல் கொண்டவள் அவன் சொன்ன வழியில் செல்ல ஒரு நூறடி தூரம் நடந்த பின் ரோட்டிலிருந்து சற்றே தொலைவில் தனிமையாக அந்த ஆலமரம் இருந்தது. அதன் நிழலில் அவனும் நின்றான். தன் புல்லட்டில் ஒரு கையை ஊன்றிக்கொண்டு இன்னொரு கையை இடுப்பில் வைத்தபடி சாவகாசமாக அவள் நடந்து வருவதைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அதையெல்லாம் சற்றும் கண்டு கொள்ளாமல் அவன் அருகே வந்தவள், யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்றாள் எதுவும் தெரியாதது போல. நீதான தபு, தபசம் பாத்திமா, அதான உன் பேரு என்றான் கைகளை நெஞ்சின் குறுக்கே கட்டிக்கொண்டு வண்டியில் சாய்ந்தபடி. ஆமா, அதான் என் பேரு. உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களை எனக்கு தெரியாதே என்றாள் சற்றும் சலனம் இல்லாமல். ஒரு பெருமூச்சுடன் நிமிர்ந்து சரியாக நின்றவன், உன் இடது கையை காட்டு, நீட்டு என்றான். எதுக்கு? சும்மா நீட்டுப்ல, ஒன்னும் பண்ண மாட்டேன் என்றான். அவன் கேட்டபடி இடது கையை நீட்ட அந்த கையில் இருந்த தழும்பை சுட்டி காட்டி, இது நீ சின்ன வயசுல உங்க அம்மா சமைக்கும் போது பக்கத்துல உட்காந்து விளையாடி அப்ப என்ன தெரியாம கொட்டி அதுல வந்த தழும்பு. கையில மட்டும் இல்ல, உன்னோட இடது தொடையிலே இருக்கு. நீதான் எனக்கு சொன்ன, நானும் பார்த்திருக்கேன் ரெண்டு தடவை என்றான் நிதானமாக. அவன் சொன்ன பதிலில் அவள் அமைதியாகிவிட, எப்ப என்ன அடையாளம் தெரியுதா? இல்ல பர்தா போட்டுக்கிட்டாதான் என்ன அடையாளம் தெரியுமா என்றான். அவளிடம் பதில் இல்லை. ஏதாச்சும் பேசு. மீண்டும் பதில் இல்லை. எனக்கு நீ வேணும், அதை நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். சும்மா பேருக்கு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவேன் நினைச்சியாப்ல. உனக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையா? ஏன்னு தான் புரியல என்றதற்கு மெலிதாக சிரித்தான். ரெண்டு தடவை என் கூட படுத்திருக்கீங்க, அவ்வளவுதானே? அதை தவிர நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன இருக்கு? அசிங்கமா பேசாத பிள்ளை. படுக்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன், ஆனா அதுக்கு மேல என்னையே அறியாம உன் கூட நான் வாழ்ந்திருக்கேன். அதே மாதிரி தானே எத்தனையோ பொம்பளைய கூட நீங்களும் எத்தனையோ ஆம்பளைய கூட நானும் வாழ்ந்திருப்போம். என்ன பெரிய வித்தியாசம்? இதெல்லாம் சரிப்பட்டு வராது, விட்டுருங்க. எங்க வீட்டுல இதெல்லாம் தெரிஞ்சா நிச்சயம் எங்க அத்தா உசுரையே விட்டுருவாரு. அவர் நல்லா இருக்கணும்னு தான் அந்த வேலைக்கே வந்தேன். என்னாலேயே அவர் உசுர போகும்படி வச்சிடாதீங்க. இப்ப உங்களை என்னை யாராவது பார்த்துட்டு போய் எங்க வீட்டுல சொன்னா அவ்வளவுதான் என்றவள் அவனிடம் எடுத்து சொல்ல, உன்னை தேடி வந்து உன் முன்னாடி நிக்கிறேனே, உன் குடும்பத்தை பத்தி தெரியாமலா வந்து நிப்பேன்? எல்லாமே தெரிஞ்சுதான் சொல்றேன். என்ன தெரிஞ்சு சொல்றீங்க? ஒரு வேசிய உங்க வீட்டுல உங்களுக்கு கட்டி வைப்பாங்களா? இல்ல எங்க வீட்டுல வந்துதான் நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அவ கூட படுத்து பழக்கம், அதனால பொண்ணு கொடுங்கன்னு சொல்லுவீங்களோ?